இல்ல சார், அதாவது கிட்டத்தட்ட மூணு நாள் ஆயிடுச்சு. இன்னும் இது வரைக்குமே கைது நடவடிக்கைகள் எடுக்கல. அவங்க அம்மாவும் பையனும் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட்ல இருக்காங்க. மூணு நாள் ஆயிடுச்சு சார். ஒரு பையன் ஒரு பிரச்சனை மீடியால போட்டு அவ்வளவு இஷ்யூ ஆக்கி எவ்வளவு பிரச்சனை பண்ணீங்க. ஒரு தாயாருக்கு கையில அடிபட்டு இருக்கு, ஒரு ஒரு பையனை காதுல வெட்டியிருக்காங்க. இது வரைக்கும் நீங்க கைது எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல சார். அந்த பையன் ஊருக்குள்ளதான் இருக்கான், அந்த பையன் ஊருக்குள்ளதான் சுத்திட்டு இருக்கான்.
பன்னெண்டு மணிக்குள்ள அவங்க அரெஸ்ட் பண்ணிடுவோம்.
சார், நாங்க வந்து யாரையுமே டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. இல்ல இல்ல கரெக்ட். நாங்க வந்து யாரையுமே டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. எங்களுக்கு அந்த எண்ணமும் கிடையாது. எல்லா ஊர்லயும் நாங்க அமைதியா வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் நாங்க இப்போ ரோட்ல வந்து உட்கார்ந்து தானே ஆகணும். மக்கள் வாழ முடியாத அளவுக்கு பிரச்சனை அங்க போயிட்டு இருக்கு. ஏன் என்ன ஆக்ஷன் வந்து இன்னும் ஏன் துரிதப்படுத்தல? ஒண்ணு ஒண்ணு அந்த நபரை கைது பண்ணுங்க. அதாவது ஒண்ணு அவங்க வீட்டுல ஆம்பளை பொம்பளை இருக்காங்கல்ல, அவங்கள லாக் பண்ணுங்க, அவங்கள தூக்குங்க, அப்பதான் அவங்கள பிடிக்க முடியும். அதை பண்ணுங்க சார். ஒரு அக்யூஸ்டையே விட மாட்டீங்க.
நம்ம கள்ளக்குறிச்சி சாய்மை கொண்டு போச்சு அவங்க. கைது செய், கைது செய், குற்ற சட்டத்தில் கைது செய், கைது செய், கைது செய், குற்ற சட்டத்தில் கைது செய். விடமாட்டோம், விடமாட்டோம், கைது செய்யும் வரை விடமாட்டோம். கைது செய், கைது செய், குற்ற சட்டத்தில் கைது செய். விடமாட்டோம், விடமாட்டோம், கைது செய்யும் வரை விடமாட்டோம். செய்யும் வரை நகர மாட்டோம். கைது செய், கைது செய், கைது செய், குற்றவாளிகளை கைது செய். விடமாட்டோம், விடமாட்டோம், கண்டிக்கும் வரை விடமாட்டோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், குற்றத்தை கண்டிக்கின்றோம், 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 குற்றத்தை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மதுரை மாவட்டம் சோழவந்தான் தொகுதி குரு குருவித்துறை. இங்கே வந்து நடந்த கோவில் திருவிழா. இந்த கோவில் திருவிழாவில் இன்னொரு சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் மூணு நாலு பேர் பட்டா கத்தியோட ஒரு வீட்டுக்கு வந்து கார்த்தி மற்றும் அவரோட தாயார் ரெண்டு பேர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அவங்கள வந்து காவல்துறை குண்டர் தடுப்பு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யணும்னு சொல்லி இப்போ இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சாலை மறியலை வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் காவல்துறை வந்து கைது செய்யலை. கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ஆயிடுச்சு, இந்த மூணு நாள் ஆயிடுச்சு இந்த பிரச்சனை நடந்து. ஆனால் இது வரைக்கும் காவல்துறை ஒருத்தரை கூட கைது பண்ணலைன்றது வேதனைக்குரிய விஷயம். கைது பண்ணணும், இல்லை அப்படின்னா நாங்கள் இந்த சாலை மறியலை கைவிட போவதா இல்லை. கைது பண்ணுற வரையும் நாங்கள் சாலை மறியல் பண்ணத்தான் போகிறோம். காவல்துறை எங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். இல்லை அப்படின்னா எங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை இன்னும் வேற மாதிரி இருக்கும்ன்றதை நாங்கள் ஒரு எச்சரிக்கையாக தெரிவிச்சோம்.